மக்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்குற வரைக்கும் வாங்கிக்குவான், அதுக்கப்புறம் ஓட்டு போட முடியாமல் இருக்கான்ல, அவனை ஓட்டு போட வைக்கிறதுக்கு என்ன வழி, அவனுக்கு என்ன தேவை? பிளாட்ஃபார்மில் படிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கா?
நம்மளுடைய இந்தியா ஒரு
இது மூலியமா மாற்றம் வந்து நாடு முழுவதும் பரவ கண்டிப்பா.
வெளியிருந்து பேசுறவங்க ஆயிரம் பேசலாம்.
சொல்லணும்னா தளபதி ரசிகர் தான். அதுக்கு முன்னாடி
Hello everyone, welcome to NAVEEN'S UNIVERSE channel. நான் உங்கள் நவீன்குமார் பேசுறேன். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, ராகவா லாரன்ஸ் சாரும் அதுக்கப்புறம் பாலா, விஜய் டிவி பாலாவும் நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க ஏழை எளிய மக்களுக்கு. அதை பத்தி மக்கள் என்ன மாதிரி தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஏன்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, விவசாயம் பண்ற மக்களுக்கும் சரி, ரொம்ப ஏழையா இருக்கவங்க வீடு கட்டிக்கணும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி மக்கள் நம்ம பப்ளிக் என்ன மாதிரி தெரிஞ்சிருக்காங்க, அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மாதிரி தான் மக்கள் அவங்கள பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒன்னே ஒன்று ரிக்வஸ்ட்டாக ஒன்று சொல்றேன். சேனலை வந்து நீங்க என்ன பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, அது மிகப்பெரிய நன்றி. ஆனா ஒரு சில பேர் என்ன பண்றீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அன்சப்ஸ்கிரைப் பண்றீங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எதனால பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி என் வீடியோ ரொம்ப இதா இருந்தா நீங்க கீழே கமெண்ட் கூட பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்கணும், மிஸ்டேக் அக்செப்ட் பண்ணிக்கிறதா நெக்ஸ்ட் பண்ண முடியும்னு என்னோட கோரிக்கை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. Thank
ஒரே ஒரு விஷயமா தான் அதை பார்க்கணும் நம்ம. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஒன்றா சேர்க்குன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் வரணும் கண்டிப்பாக. ஆக்சுவலாக அதில் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா மக்களும், எல்லா சமுதாய மக்களும் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும். நம்மளுடைய இந்தியா ஒரு பக்காவாக வரணும் ஒரு ஆசை நம்மளுக்கு. அதுதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஹெல்ப் பண்ணுறதுல தான் மாற்றமே உண்டாகுது. நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுடைய உங்களுடைய மனசு இன்னொருத்தவங்களுக்கு மாற்றம் கொடுக்கும். ஆ, நம்ம இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோமே, நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு எண்ணம். அதனால் வந்து ஹெல்பிங் சென்ஸ் ரொம்ப அவசியமாக. குட். லா லாரன்ஸ் சாருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தான் வரேன்.
okay okay thank you sir. ஆ உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என் பேர் சங்கர், வியாபாரம் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் ராகவா லாரன்ஸு ஹேண்டிகேப்பவங்களுக்கு அவங்களுக்கு தான் உதவி பண்ணியிருந்தார். இப்போ மறுபடியும் எங்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ரோட்டு மேலே வேலை வைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் நான் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கேன். அவர் வீட்டுக்கு போயிருக்கேன். ஒரு ஹேண்டிகேப்பை கூட்டின்னு என்னோட உதவிக்கு வந்து கேட்டாங்க. என்னை கேட்கும்போது அவர் ஆஃபீஸுக்கு போனேன். அவர் ஆஃபீஸுக்கு போகும்போது அவர் இல்லை அவர் இல்லை அவர் இல்லாத போது சரி நம்ம எங்கே தான் போய் தேடுறதுன்னு முடிவு பண்ணேன். கிடைக்கல. ஆனால் இப்போ பண்ணுறாருன்னா பெரிய விஷயந்தான். அதாவது ஒரு மக்களுக்கு என்ன தேவையோ அதை அவர் பண்ணுறாரு. அதே மொத்த அரசாங்கம் பண்ணால் நல்லதாக இருக்கும். இப்போ விஜய் சார் கூட தான் பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவரு இவரும் ஒரே வீட்டில் தான் வராங்க. நல்லது பண்ணால் நாட்டுக்கு நல்லது தான்.
நம்மள மாதிரி மெயின் நம்மள மாதிரி இருக்கிற கஷ்டப்படுற மக்களுக்கு அவங்க நல்லது செஞ்சாலுமே போதும், அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. நான் இத்தனைக்கும் சொல்லணும்னா தளபதி ரசிகர் தான். அதுக்கு முன்னாடி ச மாவட்டத்தில் இருந்தேன், இப்போ இல்லை. நான் நாலு மாதம் ஆச்சு மாவட்டத்துக்கு வந்து. அதாவது வந்து என்னோட குறிக்கோள் என்னன்னா நல்லது பண்ணணும். யார் வந்தால் ஒன்றும் இல்லை, ஆட்சிக்கு யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் போகலாம். ஆனால் நல்லது பண்ணால் போதும், அது போதும். என்ன மாதிரி ம- என்ன மாதிரி ஏழை மக்களுக்கு, எங்களை மாதிரி வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணும், அதுவே பெரிய விஷயம்தான். அவர் எங்கேயோ தூக்கி வச்சிருவாங்க. இன்னும் நல்லா பண்ணணும், அது என் குறிக்கோள். அதே மாதிரி அந்த ஹேண்டிகேப் பண்ணுறாங்க பெரிய விஷயம்தான். யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு போய் இது பண்ணுறாருன்னா அது பெரிய விஷயம்தான். புரியுதுங்களா? இந்த காலத்துல யாருமே அப்பா அம்மா சரி, அண்ணன் தம்பி சரி, யாரும் சரி, இந்த காலத்துல யாரும் ஏத்துக்க மாட்டாங்க நம்மள. புரியுதா? ஒரு அண்ணன் தம்பி கூட நம்ம கிட்ட பணம் இருந்தாதான் கிட்ட வரானுங்க. ஒரு அம்மாவா இருந்தாலும் சரி பணம் இருந்தாதான் கிட்ட வருது. ஒரு தாயா இருந்தாலும் சரி பணம், ஒரு லவ்வரா இருந்தாலும் சரி காசு இருந்தா வருது. அது காசு இல்லைன்னா இந்த காலத்துல பணம் தான் யூஸ் பண்றாங்க. ஆனா அது பணத்தை வேஸ்டா செலவு பண்ணாம இந்த மாதிரி ஏழை மக்களை கொடுத்தாலும் அது ஒரு பேர் வரும், அவர் மேல ஒரு நம்பிக்கை வரும். பரவாயில்ல அவர் இப்படி செஞ்சாரு, நாளைக்கு நாங்களே இல்லைனாலும் அவர் பேர். இப்போ விஜயகாந்த் சார் விஜயகாந்த் சார் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பண்ணாரு, எல்லாம் பண்ணாரு, இப்போ மண்ணுக்குள்ள போயிட்டாரு. அவர் பேர் இப்போ இன்னைக்கு வரைக்கும் நினைக்கலையா? அந்த மாதிரி அந்த மாதிரி நினைவாங்க. அந்த மாதிரி பேர் விஜய் சாருக்கும் வரணும், லாரன்ஸுக்கும் வரணும் வேண்டிக்க.
ஆனா இப்போ நீங்க விஜய் சார் மன்றத்துல இருந்துன்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, விஜய் சார் இப்போ சப்போஸ் நான் இப்போ அரசியல் வரப்போதா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லியிருக்காரு.
ம்
ஆனா அப்படி வந்தா இன்னும் அவர் என்ன மாதிரி மாற்றம் எல்லாம் பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க சார்?
அதான் சொல்லிட்டாரு அவரு, ஒரே ஒரே சீன்ல சொல்லிட்டாரு. நான் படத்துல அதை நேர்ல சொல்லி சன் டிவி மூலியமா சொல்லிருக்காரு. படத்துல முதலமைச்சரா நேர்ல சொன்ன டைலாக் வரல எனக்கு, இருந்தாலும் சொல்றேன். படத்துல ஒருவேளை முதலமைச்சரானா நடிக்க மாட்டேன், நிஜத்துல முதலமைச்சரானா நிஜத்துல முதலமைச்சரா நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அவரே சொன்னது அதுதானே. அவர் ஒருவேளை முதலமைச்சர் ஆயிட்டு நாட்டுக்கு நல்லதுதான். ஆனா நல்லது பண்ணணும், யாரு வருதுன்னு முக்கியம் இல்லை. நாட்டுக்கு நல்லது பண்ணா யாரு யாரு மக்களை வேணாலும் தூக்கிடலாம். இன்னைக்கு இங்க இருக்கிறவங்க நாளைக்கு எங்கேயோ இருப்பாங்க. அந்த மாதிரி அது நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் தெளிவு பண்ணணும், அவ்வளவுதான்.
Thanks bro.
ராகவா லாரன்ஸ் வந்து ரொம்ப நன்மையெல்லாம் பண்ணியிருக்காரு. சூப்பராக டைப் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிடிச்சி இருக்கும். ராகவா லாரன்ஸ் வந்து சொல்ல சொன்னோம்னா சின்ன சின்ன பசங்க குழந்தைங்க எடுத்து வளர்க்குறாரு. அது மூலம் நிறைய பண் ப- படிப்பு செலவு நிறைய பண்ணுறாரு. அவர் மேலும் மேலும் இதுவும் நிறைய பண்ணணும். எனக்கு ஒரு வாட்டி பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. திருவண்ணாமலையில் பார்த்துருக்கேன் ஒரு வாட்டி, ரொம்ப ரொம்ப ஆசை. உம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
மனித வடிவில் வந்து தெய்வங்கள் அவங்க. அவங்க செய்கிற உதவி ஒன்று ரொம்ப ஹெல்ப், எல்லா மக்களுக்கும் நல்லது தான் செய்கிறாங்க. இன்னும் நல்லா செய்யணுங்கிற ஒரு ஆசை தான் எங்களுக்கு. இவ்வளோ செய்கிறத நினச்சி ரொம்ப பாராட்டிகிட்டே இருக்கோம். பாலாவையும் சரி, லாரன்ஸ் அண்ணையும் சரி, அவங்க நேராக சந்திக்க முடியலன்னு வருத்தம் தான் எங்களுக்கு. சந்தித்தா அவர்கிட்டையும் நாங்கள் பேசலாம், ஒரு ஒரு செல்ஃபி எடுத்தாலும் போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். லாரன்ஸ் அண்ணனும் பாலா அண்ணனும் எங்கே இருந்தாலும் இன்னும் நூறு ஆண்டுகள் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன் நான். அது நாங்கள் வந்து அவர் செய்கிற தொண்டுகள் பார்த்தா அப்படியே பூரிச்சு போயிட்டோம். பாலா அண்ணன் செய்கிறது அதுக்கு மேலே. அவர் செய்ய சம்பாதிக்கிற சம்பாதிப்புக்கும் அவருக்கு அவருக்கு தெரியும் அவர் என்ன கஷ்டப்படுறாருன்னு. இருந்தாலும் மக்களுக்கு நல்லா செய்கிறாரு, வச்சு ரொம்ப பாராட்டுறோம்.
ஆனா ஒரு சில பேர் என்னன்றாங்க, பாலா இது எங்கேருந்தோ தனியா காசு கொடுக்குறாங்க, நல்லா இப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்றாரு, எனக்கு யாரும் கொடுக்குறாரு, என்னோட சம்பளத்தை தான் நான் பண்றேன், நைட்டு போலவா நான் போயிட்டு அதை தான் பண்றேன்னு சொல்றாரு.
அந்தந்த இடத்துல அவங்கவுங்க இருந்தால் தானே தெரியும். வெளியிருந்து பேசுகிறவங்க ஆயிரம் பேசலாம், அந்தந்த இடத்துல இருந்து அவங்கவுங்க கஷ்டப்படுறது தான் தெரியும். பாக்கெட் காசு செலவு பண்ணுறவங்களுக்கும் அடுத்தவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து செலவு பண்ணுறவங்க வித்தியாசம் இருக்குண்ணா. யார் எது பேசுகிறாங்களோ பேசுகிறவங்கள தள்ளி விட்டுக்கிட்டு செய்கிற தொண்டை இன்னும் காலம் ஃபுல்லாக தொடர்ந்தால் மக்கள் நல்லா இருப்பாங்க. நன்றி.
Okay, thank you.
ஒரு பெருமைத்தக்க விஷயம் தானே. ரெண்டாவது, தான் சம்பாதித்த பைசாவை எல்லாம் சேர்த்து வைக்கணும்னு பார்க்குறாங்க. இவர் மிச்சவங்களுக்கு கொடுத்து அந்த சந்தோஷத்தை பார்க்கணுன்னு பார்க்குறாரு. இது இவரை பார்க்கும்போது ஒரு எம்ஜிஆர் திருப்பி வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ரெண்டாவது, இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து மா மாற்று கருத்தே இல்லை. அதாவது ஒரு மனுஷன் ஒரு வாழ்நாளுக்கு எதுக்கு பிறக்கிறான், எதுக்கு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக ஒரு நடிகர் வந்துட்டு இருக்காரு. சில பேர் நிறைய பழக்க வழக்கத்துல நடிகர்கள் கெட்டு போயிருக்காங்க. ஆனால் இவர் அந்த எந்த இதுலேயுமே சிக்கலை இது வரைக்கும் சிக்காமல் மக்கள் மனசில் நல்ல ஒரு ஒப்பீனியன் மனசு மக்கள் மனசில் இருக்குது.
சரி சார், ஆனால் அவர் வந்து இப்போ பண்றதுனால பிற்காலத்தில் அரசியல் வருவாரான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்
இல்லை, அரசியலுக்குன்னு சம்பந்தம் கிடையாது. அதாவது இந்த மாதிரி தர்மம் செஞ்சுட்டு அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது மக்கள் முடிவு பண்ணணும். அவர் அவராக இறங்குனா சரிப்பட்டு வர. ரெண்டாவது, அவர் அந்த மாதிரி வரும்போது மக்களுக்கு செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வராது. அரசியலுக்கு வந்தாருன்னா அவருக்கு இதே மாதிரியே செய்யட்டும், இதே மாதிரி படம் நடிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எத்த எத்தனை வயசானாலும் படம் நடிக்கட்டும். இவர் ஹெல்ப் பண்ணுற டெண்டன்சியை பார்த்து இவர் இவருக்கு மக்கள் வந்து படத்தை படம் பார்க்க நிறைய பேர் வருவாங்க. அதில் வந்து மாற்று மாற்று கருத்தே இல்லை. அரசியலுக்கு வந்து எத்தனை நடிகர்கள் போய் காணாம போயிட்டாங்க. அதில் மாதிரி இவர் எல்லாம் தான தர்மம் செய்யாமல் உள்ளவன் அரசியலுக்கு வந்து காணாமல் போயிட்டான். இவர் தான தர்மம் செஞ்சும் அரசியலுக்கு வந்தார் வச்சுக்கலாம், நம்ம மக்கள் புரிஞ்சிக்க முடியாது. மக்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்குற வரைக்கும் வாங்கிக்குவான், அதுக்கப்புறம் இப்போ இப்போ வாங்கினதான் மறந்துடுவான். அது அந்த தப்பு எம்ஜிஆர்கிட்ட செய்யலை. ஆனால் இவர் இன்னும் ஏஜ் இருக்குது. எம்ஜிஆர் ஒரு ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் அறுபது வயசு வரைக்கும் இவர் செய்யட்டும். மக்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ மக்கள் ம மத்தியில் இடம் பிடிக்கணும் முதல்ல. அது வந்து சினிமாவில் நடித்தா மாத்திரம் இடம் பிடிச்சாலும் சொல்ல முடியாது. மக்கள் மனசில் இவர் உதவி பண்ணணும். அந்த உதவியை ம மக்களுக்கு கடைசி மட்ட லெவலுக்கு போகணும். இவர் வந்து மீடியம் கிளாஸுக்கு செஞ்சு பிரயோஜனம் கிடையாது.
அன்றாட ரோட்டில் படுத்துட்டு இருக்கவனுக்கு போய் அவனுக்கு வேண்டியதை செஞ்சால் நல்லா இருக்கும். அதான் இன்றைக்கி அவர் செய்ய வேண்டியது ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லலாம்னு ஆசைப்படுறாரு. அதை மக்கள் எதிர்பார்க்கறது தான். அதாவது ஓட்டு போடுற மக்களுக்கு நீ உதவி பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஓட்டு போட முடியாமல் இருக்கான்ல, அவனை ஓட்டு போட வைக்கிறதுக்கு என்ன வழி, அவனுக்கு என்ன தேவை? பிளாட்ஃபார்மில் படுத்திருக்காங்களா, அவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கா, ஆதார் எதுவுமே இல்லை. அப்போ எவ்வளோ பேர் பிளாட்ஃபார்மில் தங்கியிருப்பான்னு உங்களுக்கு ஒரு கணக்கு வச்சுங்க. அவ்வளோ பேர் ஓட்டு போட்டால் எவ்வளோ வரும்? அந்த ஓட்டை இவருக்கு கிடைச்சா போதும். அதாவது இப்போ இப்போ இருக்கிற ஓட்டு போடுறாங்களே அதை விட்டுருங்க, தேவையில்லை. நான் சொல்கிறது வருங்கால ஜென்ரேஷன். அதே மாதிரி எத்தனை பேர் நீங்கள் இந்தியாவை தமிழ்நாடு ஃபுல்லாக எடுங்க, எத்தனை எவ்வளோ பேர் குடிசையில் வாழ்ந்துருக்காங்க. அதை குடிசைன்னு இருந்தால் கூட உங்களுக்கு ரேஷன் கார்டு இபி எல்லாம் இருக்குது. ரோட்டில் படுத்தவங்களுக்கு இல்லையா, அவங்களுக்கு என்ன ஐடி ப்ரூஃப் இருக்குது? நிறைய பேர் ஐடி லாக்டவுன் நேரத்தில், இந்த ரெண்டு வருஷம் லாக்டவுன் நேரத்தில் பைய பேக் அது எல்லாம் எல்லாமே தொலைச்சவங்க இருக்காங்க. அதில் இந்த சென்னைக்கு வர வந்து த இருந்தவங்க திடீர்னு லாக்டவுன் போட்டோன்னா ஆஸ்பத்திரியில் தங்கியிருந்தாங்க. அவங்களுடைய ஐடி ப்ரூஃபு பைசா எல்லாம் தொலைஞ்சு போய் ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என் கண்ணெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ அந்த ஐடி ப்ரூஃப் அவங்களுக்கு வரத்துக்கு இவர் ஏதாவது ஒரு ஒரு இது ஏற்பாடு பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் மனசில் இவர், அதாவது மேல்மட்ட மக்கள் இவருக்கு அவசியம் இல்லை. அவங்களுக்கு இவர் இவர் என்ன செஞ்சாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. காரில் போடுறோம் லாரன்ஸை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. அன்றாட கூலி வேலை செய்கிறவன், அன்றாட த த த காய்கறி விற்கிறவங்க, இதை மாதிரி ஆட்களுக்கு மீடியம் ஓட்டு தான் அவங்களுக்கு தேவை. ஏன்னா பணக்காரன் ஓட்டு போட வரமாட்டான். அவனுக்கு இவர் லாரன்ஸை பற்றி அவசியமும் இல்லை. ஆனால் இவர் ஏழைகளுக்கு செஞ்சுட்டு வந்தாருன்னா இது வரைக்கும் செஞ்சிருக்காரு, இல்லைன்னா மறுக்க முடியாது. வருஷா வருஷம் அவங்க அம்மா நினைவு நாள் ஒட்டிலாம் பண்ணுறாரு, பெருமைத்தக்க விஷயம். அதை ரெண்டாவது உடல் உடல் ஊனமுற்றோர் அவங்களுக்கெல்லாம் டான்ஸ் கிளாஸ்லாம் பண்ணி கொடுத்து அவங்க மனசு வந்து ஊனம் இல்லாதவங்க நம்மளும் எல்லாருமே சமம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு செய்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பாராட்டத்தக்க விஷயம்.
இப்போ வந்து அவர் கூட சேர்ந்து ஒரு ஆக்டர், சின்ன சின்ன ஆக்டர் தான், ஆனால் பாலாவும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு விஜய் டிவி பாலா.
யார் வந்தாலுங்க ஹெல்ப் ஹெல்பிங் டெண்டன்சி ஒரு மனுஷனுக்கு வந்தது அப்படின்னாலும் பெரிய விஷயம். அவர் சின்ன வயசு சின்னவர்கள்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எவன் தன்னால் முடிஞ்சதை ஏன்ற அளவு கொடுக்குறானோ, இப்போ அவருடைய வருமானத்தில் ஒரு பகுதியை கொடுக்குறாருங்கும்போது அது பெரிய விஷயம். இது வந்து எல்லாருக்கும் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. இது ஆண்டவன் ஒரு சில பேருக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கான். எம்ஜிஆருக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இவர் தான் என்னுடைய தாட்டு.
ஆனால் விவசாயிகளுக்கு அரசியல்வாதியே சப்போர்ட் பண்ணாத போய் ஒரு ஆக்டர் வந்து பத்து டிராக்டர் வாங்கி கொடுத்துருக்காரு.
இல்லை இல்லை அதான் சொன்னேனே, இவர் ஒரு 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 இருட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மெழுகுவர்த்தி வாங்கி கொடுத்தாலும் அது பெருமைங்க, அவனுக்கு அது பெரிய விஷயம். ஒரு மெழுகுவர்த்தி நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் ஒரு பெரிய விஷயம். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு இது வாங்கி கொடுத்தா, ரெண்டாவது இவர் வந்து ஒரு விவசாயம் அழியிற காலத்தில் ஒரு விவசாயிக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்காருன்னு பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு நிலங்கள்லாம் அப்பார்ட்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு. அப்பார்ட்மெண்ட்டாக போகக்கூடாது, விவசாயம் தான் வேணும்னு சொல்லி பண்ணுறாரு. ரொம்ப பெருமைத்தக்க விஷயம் தான்.
Okay, thank you sir.
Thank you. என்ன?
லாரன்ஸ் மாஸ்டர் வந்துட்டு இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு வீடியோ எடுத்து ஒரு பொண்ணு இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாவில் போட்டிருந்தது, அந்த வீடியோவே வச்சுட்டு டக்குன்னு போய் உடனே ஹெல்ப் பண்ற அந்த மனசு வந்துட்டு லாரன்ஸ் மாஸ்டரா இருக்கட்டும், பாலா அண்ணனா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருக்கு தவிர மற்ற யாருக்கும் அந்த மனசு வந்தது இல்லை. பாலாவை பொறுத்தளவுல, பாலா சார் பொறுத்தளவுல யாரு கஷ்டப்பட்டு ஒரு ஃபீலிங்கா ஒரு வீடியோ போடுறாங்களோ அதை அவங்க மனசுக்கு ஏத்தாப்புல உடனே அதை செஞ்சு கொடுக்கறது அவரோட பெரிய விஷயமா தெரியுது. மாற்றம் மூலியமா இப்போ டிராக்டர் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒவ்வொரு ஆட்களுக்கும் லாரன்ஸ் மாஸ்டரை பார்த்து எல்லாரும் ஹெல்ப் பண்ண வராங்க முன்னாடி. அது பெரிய விஷயமா இப்போ தெரியுது. அதை விட இப்போ லாரன்ஸ் மாஸ்டர் வளர்ந்த பசங்க, குட்டி குட்டி பசங்க இப்போ பெரிய பசங்களா ஆயிட்டாங்க. அவங்க வந்துட்டு அந்த மாற்றம் மூலியமா மற்றவங்க படிப்புக்கா இருக்கட்டும், மற்ற சின்ன சின்ன அந்த படிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன், நான் என்னை மாஸ்டர் வளர்த்தாரு, நான் மாஸ்டருக்கு மாற்றம் மூலியமா இன்னொரு பசங்களை நான் எடுத்து வளர்க்குறேன் அப்படின்னு முன் வந்து அந்த இதெல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இது மூலியமா மாற்றம் வந்து நாடு முழுவதும் பரவ கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இதனால சும்மா எப்படின்னா கஷ்டப்பட்ட ஃபேமிலி எல்லாமே ஓரளவு படிக்க முடியாத மாணவர்கள்லாம் இதை வச்சு ஹெல்ப்ஃபுல்லா நல்லா மேலே வர கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. மாஸ்டர் மாற்றம் மூலியமா பெரிய மாற்றம் உருவாக போகுது, அது கண்டிப்பா தெரியும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல.